வணக்கம். Vannam Media வின் செய்தி அறிக்கை. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். மோசடியான முறையில் சம்பளம் பெறும் அர்ச்சுனா எம்பி. வாகன இறக்குமதிக்கான தடை நீக்கம், பாதிக்கப்பட்ட தரப்பு குற்றச்சாட்டு. பயணிகளுடன் சென்ற விமானம் திடீரென மாயம். திருட்டு வாகனம் சிக்கியதால் முன்னாள் எம்பி தப்பியோட்டம். காலி கொழும்பு பிரதான வீதியில் விபத்து, வயோதிபர் பலி. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தனது அண்ணாவின் மகனை தனக்கு கீழ் பணிக்கு அமர்த்தியும் அண்ணனின் மகனின் சம்பளத்தையும் முழுதாக தானே எடுத்துக்கொள்வதாக சமூக வலைதளங்களில் வெளியிடப்பட்டுள்ள காணொலி ஒன்று சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டுள்ள நிலையில் அது தொடர்பில் பலரும் விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றனர். ஊழலுக்கு எதிராக தன்னை முன்னிலைப்படுத்தும் அர்ச்சுனா ராமநாதன் அண்ணன் மகனை வேலைக்கு அமர்த்தி அவரின் சம்பளத்தையும் மோசடியாக தானே பெற்றுக் கொள்வது சரியா என கேள்வி எழுப்பி வருகின்றனர். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தனது செலவு விவரங்களை பட்டியலிடுகையில் தனக்கான சம்பளம் மற்றும் இருந்த கொடுப்பனவுகள் என்பன தனது செலவினங்களுக்கு போதுமானதாக இல்லை எனவும் இதனால் தனக்கு கீழ் நியமிக்கப்பட்ட வழங்கப்பட்டுள்ள நாடாளுமன்ற சலுகையில் அறிவன்பன் என்பவரை நியமித்து அவருக்கு நாடாளுமன்றத்தினால் கொடுப்பனவாக வழங்கப்படும் 56,000 ரூபாயை முழுமையாக அவரிடமிருந்து பெற்று தனது செலவினங்களை ஈடு செய்வதாக தெரிவித்திருக்கின்றார். அதேவேளை தனது மகனின் பாடசாலை கல்வி செலவு, கொழும்பில் உள்ள வீட்டின் வாடகை செலவு என்பன உட்பட தனது ஆடைகளுக்காகவே 70,000க்கு மேல் செலவு உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இதனால் தனக்கு கீழ் நியமிக்கப்படக்கூடிய ஆளணியில் அண்ணாவின் மகனை நியமித்து அந்த சம்பளத்தை முழுமையாக பெற்றுக்கொண்டாலும் தனது வாழ்க்கை செலவினங்களை ஈடு செய்ய முடியாது திண்டாடி வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கூறியுள்ளமை தொடர்பில் பலரும் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றனர். அமெரிக்காவிலிருந்து அலாஸ்கா மாநிலத்துக்கு அருகே 10 பேருடன் சென்ற விமானம் ரேடாரில் இருந்து தொடர்பிழந்து போயுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பெரிங் ஏர் விமானம் 445 ரக விமானம் வியாழக்கிழமை பிற்பகல் பெரிங் கடலுக்கு மேலே நோம் நகரத்துக்கு செல்லும் பாதையில் பறந்து கொண்டிருந்த போது காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. காணாமல் போன விமானத்தில் 9 பயணிகள் மற்றும் ஒரு விமானி உட்பட 10 பேர் பயணம் செய்ததாக அலாஸ்கா மாநில இராணுவத்தினர் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் காணாமல் போன விமானத்தை தேடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இலங்கைக்கான வாகன இறக்குமதி தடையை தளர்த்தியமை மற்றும் வரி அதிகரித்தமைக்கு மத்தியில் தங்களது உற்பத்தி செயற்பாடுகளுக்கு பாரிய பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக ஒரு தரப்பினர் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த குற்றச்சாட்டை உள்நாட்டு உந்துருளி உதிரிப்பாக உரிமையாளர்கள் சங்கம் முன்வைத்துள்ளது. அத்துடன் நிதியமைச்சின் சில அதிகாரிகள் உள்நாட்டு கைத்தொழிலாளர்களை இல்லாதொழிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக அந்த அரசாங்கத்தின் உறுப்பினர் சமிந்த ஜெயவர்தன சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் உந்துருளிக்கு தேவையான இயந்திரம், மின்குமிழ், மீட்டர் மானி உள்ளிட்ட ஏனைய உதிரி பாகங்கள் அனைத்தும் நாட்டில் தயாரிக்கப்படுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் தங்களது உற்பத்திகளுக்கு சிறந்த கேள்வி நிலவுகின்றதுடன் தற்போது உறுதிப்பாகங்களை சர்வதேச சந்தைக்கு ஏற்றுமதி செய்ய வாய்ப்பு கிடைக்கப்பெற்றுள்ளதாக தெரிவித்துள்ளார். இவ்வாறான தருணத்தில் வாகன இறக்குமதி கட்டுப்பாட்டை தளர்த்தியமை மற்றும் வரியை அதிகரித்ததன் காரணமாக பாரிய அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக சமிந்த ஜெயவர்தன தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சட்டவிரோதமாக ஒன்று சேர்க்கப்பட்ட பிராடோ ஜீப் வண்டி பாகங்களாக பிரிக்கப்பட்டு மறைத்து வைக்கப்பட்ட நிலையில் சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. கைப்பற்றப்பட்ட வாகனம் புத்தளம் மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சாந்த அபயசேகரவரால் பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. சம்பவத்தை அடுத்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அப்பகுதியிலிருந்து தப்பிச் சென்றுள்ளதால் சம்பந்தப்பட்ட வாகனம் தொடர்பாக வாக்குமூலம் பெற விசாரணை அதிகாரிகளால் முடியவில்லை. சம்பவம் தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சாந்த அபயசேகரவும் அவரது மகனும் இணைந்து இந்த வாகனத்தை பாகங்களாக பிரித்து மறைத்து வைத்திருந்தமை தெரிய வந்துள்ளது. சுதந்திர தினத்தன்று யாழ் பல்கலைக்கழக வளாகத்தில் கருப்பு கொடி ஏற்றியவர்களுக்கு எதிராக அரசாங்கம் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், சுதந்திர தினத்தன்று யாழ் பல்கலைக்கழகத்தில் இலங்கை கொடி இறக்கப்பட்டு பிரதான கம்பத்தில் கருப்பு கொடி ஏற்றப்பட்டது. இந்த விடயம் ஒட்டுமொத்த நாட்டு மக்களுக்கு மாத்திரமல்லாது நாட்டில் இடம்பெற்ற யுத்தத்தை நிறைவுக்கு கொண்டு வந்த இராணுவ வீரர்களையும் அவமதிக்கும் செயலாகும். இந்த விடயம் தொடர்பில் அரசாங்கம் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அதேபோன்று யாழ் பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தர் உள்ளிட்ட தரப்பினர் இதற்கு இடமளித்தமை தொடர்பில் பொறுப்பு கூற வேண்டும். அவர்களிடமும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். யாழ் பல்கலைக்கழகம் நாட்டு மக்களின் வரி பணத்திலேயே இயங்குகிறது. அதேபோன்று பல்கலைக்கழக நிர்வாகத்தினரும் சம்பளம் வழங்கப்படுகிறது. ஆகவே இது பொருத்தமற்ற செயலாகும். இந்த செயலை புரிந்தவர்கள் கைது செய்யப்பட வேண்டும். இனவாதத்தை தூண்டுபவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என ஜனாதிபதி யாழ் விஜயத்தின் போது குறிப்பிட்டிருந்தார். இத்தகைய பின்னணியிலேயே சுதந்திர தினத்தன்று இந்த விடயம் இடம்பெற்றுள்ளது. ஆகவே இனவாத செயற்பாடாக இதனை கருத்தில் கொண்டு அரசாங்கம் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்துக்கான குடிநீர் வழங்கல் தொடர்பாக கடந்த 10 வருடங்களாக வழங்கப்பட்ட பதிலையே அமைச்சர் தெரிவித்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இந்த பதிலை அமைச்சரின் அதிகாரிகள் எழுதி கொடுத்ததை வாசித்ததாகவும் அவருக்கு குறித்த விடயம் தொடர்பில் போதிய அறிவு இல்லை என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். மட்டக்களப்பு போராதீவு பற்று பிரதேசத்தில் மட்டுமன்றி மட்டக்களப்பில் உள்ள சகல பிரதேசங்களிலும் குடிநீர் பிரச்சினை காணப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் ஜீவன் தொண்டமான் அமைச்சராக இருந்த காலத்தில் அம்பாந்தோட்டையிலிருந்து 40 கிலோமீட்டர் தூரத்துக்கு குடிநீர் விநியோகம் குழாய் வழங்கப்பட்ட நிலையில் பிள்ளையான் அதனை தடுத்து நிறுத்தியதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். இதன்போது குறுக்கிட்ட அரசு தரப்பு எம்பி சாணக்கியன் கேட்ட முதல் கேள்விக்கான பதிலை நான் வழங்கியிருந்தேன். இரண்டாவதாக கேட்ட கேள்விக்கான பதிலை இன்று நாடாளுமன்றத்தில் வழங்குவேன். அதை அவர் சரியாக செவிமடுத்திருந்தால் அவருக்கு பதில் கிடைத்திருக்கும் என்று தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இதற்கு பதிலளித்த சாணக்கியன், அரசாங்கத்திடம் தற்போதுள்ள குடிநீர் வழங்கல் குழாய்கள் மூலம் எத்தனை கிலோமீட்டர் தூரத்துக்கு நீர் விநியோகிக்க முடியும் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார்.
சர்வதேச சந்தையில் நிலவும் பொருளாதார காரணிகளின் அடிப்படையிலேயே தங்கத்தின் விலை தீர்மானிக்கப்படுகிறது. தமிழ்நாட்டு உட்பட தென்னிந்தியாவில் தங்கம் விற்பனை சிறப்பாக நடைபெறுவது வழக்கை. தங்கம் எப்போதுமே ஏழை மற்றும் நடுத்தர வர்க்கத்தினரின் முக்கிய முதலீடுகளில் ஒன்றாக இருக்கிறது. தொடர்ந்தும் கடந்த சில தினங்களாக ஏற்றம் இறக்கம் காணப்பட்டு வந்த நிலையில் பிப்ரவரி 7ஆம் தேதி, அதாவது இன்றைய தினம் விலையில் மாற்றமின்றி விற்பனையாகிறது. இதன்படி 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரன் ரூபாய் 63,440க்கும் கிராம் 7,930க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலையிலும் எந்த மாற்றமுமின்றி ஒரு கிராம் 107 ரூபாய்க்கும் ஒரு கிலோகிராம் வெள்ளி 1,70,000 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. மொனராகல பிபில பகுதியில் தனியார் கல்வியை நிறைவு செய்து வேலைக்காக காத்திருந்த யுவதி ஒருவர் உயிர் மாய்த்துள்ள சம்பவம் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. மகாஓயா தம்பதனியா பகுதியைச் சேர்ந்த 27 வயதான மெத்மா அதிகாரிய என்ற பெண்ணே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்று முன்தினம் மாலை தனது வீட்டின் பின்னால் உள்ள கிணற்றில் குதித்து அவர் உயிர் மாய்த்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளார்கள். அரசாங்க தாதி பாடசாலையில் பயிற்சியை முடித்துவிட்டு வேலைக்காக காத்திருந்த நிலையில் விபரீத முடிவை எடுத்துள்ளார். உயிரிழந்த இளம்பெண் மன அழுத்தத்துக்கு மருந்து உட்கொள்வதாக தகவல் கிடைத்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பில் மகா ஓயா போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். காலி கொழும்பு பிரதான வீதியில் பலப்பிட்டிய பஸ் தரிப்பிடத்துக்கு அருகில் இடம்பெற்ற விபத்தில் வயோதிபர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக அஹிங்கல்ல போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து நேற்று வியாழக்கிழமை காலை இடம்பெற்றுள்ளது. பலப்பிட்டிய பஸ் தரிப்பிடத்தில் பயணிகளை இறக்கிவிட்டு மீண்டும் கொழும்பு நோக்கி பயணித்த தனியார் பஸ் ஒன்றும் அதே திசையில் பயணித்த சைக்கிள் ஒன்றும் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது சைக்கிளில் பயணித்த வயோதிபர் ஒருவர் படுகாயமடைந்துள்ள நிலையில் பலாப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பலாப்பிட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்த 60 வயதுடைய வயோதிபரே இவ்விபத்தில் உயிரிழந்துள்ளார். இதனையடுத்து பஸ் சாரதி சந்தேகத்தின் பேரில் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை அகிங்கல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதிய திட்டத்தை இடைநிறுத்துவதற்கான முன்மொழிவு இன்று சமர்ப்பிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்காவினால் நாடாளுமன்றத்தில் இந்த முன்மொழிவு சமர்ப்பிக்கப்படும் என்று கூறப்படுகிறது. மேலும் இது ஒரு தனியார் உறுப்பினர் பிரேரணையாக முன்வைக்க முடியும் என்றும் கூறப்படுகிறது. இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்வோம். நன்றி.